அவன் இந்த சுரபிய அந்த அளவுக்கு லவ் பண்றானா என்று நினைத்த சௌந்தர்யாவிற்கு சுரபியின் மீது அளவில்லாத கோபம் வந்தது பார்க்கலாம் இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு சொல்லப்போனா இன்னைக்கே எல்லாம் முடிஞ்சாலும் முடிஞ்சிடும் என்று நக்கலாக சிரிப்பொன்றை சிரித்தாள் அதே சமயம் இங்கே வீட்டிற்குள் நுழைந்த விக்ரம் சுரபியின் அருகில் வந்து அமர்ந்தான் அவனை பார்த்ததும் சுரபி அவனிடம் ஏதும் பேசாது முகத்தை தூக்கி வைத்தவாறே அமர்ந்திருக்க விக்ரம் அவளிடம் என்ன பேபி மாமாவை பத்தி எதுவுமே பேசாம மூஞ்சியை திருப்பிட்டு உக்காந்துட்ட ஏன் என் மேல எதுவும் கோபமா இல்ல எதுவும் வெக்கமா என்று கேட்க அவன் சொன்னதை கேட்டு அவனை முறைத்து பார்த்தவள் அவனிடம் விக்ரம் அவ யாரு என்று கேட்க யார கேக்குற என்று இவன் புரியாமல் கேட்க அதான் உன் கூட ஒருத்தி நின்றுட்டு இருந்தாளே அந்த பொண்ணு தான் யாருன்னு கேட்டேன் என்றாள் என்ன பேபி அப்போ நீயும் என்ன சந்தேகப்படுறியா என்று விக்ரம் சிரித்து கொண்டே கேட்க அவன் இப்படி கேட்டதும் எங்கே அவன் தன்னை தவறாக நினைத்து விடுவானோ என்று பயந்தவள் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் அவனிடம் இப்போ நான் உன்னை சந்தேகப்படுறேன்னு ஏதாவது சொன்னனா அவ யாருன்னு மட்டும்தானே கேட்ட நீ ஏன் தேவையில்லாத கற்பனை பண்ணிக்கிற என்று அவள் கோபத்துடன் கேட்க ஓகே பேபி கூல் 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 டென்ஷன் ஆகாத பார் நீ கோவமானதும் உன் மூஞ்செல்லாம் எந்த அளவுக்கு செவந்து போச்சுன்னு பாக்குறவங்க நீ கோவத்தில் முகம் சமந்திருக்கியா இல்ல என்னை பார்த்து வெக்கத்துல முகம் சமந்திருக்கியான்னு கன்ஃபியூஷன் ஆயிட மாட்டாங்க கூல் என்று சொன்னான் அவன் பேசிய விதத்தில் சிரித்தவள் சிரித்து கொண்டே அவனிடம் சரி யார் அந்த பொண்ணு என்று மீண்டும் கேட்க பேபி நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கானே அவதான் அந்த சௌந்தர்யா அவளுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை இது பத்தி ஆல்ரெடி உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன் என்று உண்மையை அவளிடம் சொல்ல அதை கேட்டு சுரபி அதிர்ச்சி அடைந்தாள் என்னது சௌந்தர்யாவா அதாவது நான் கேள்விப்பட்ட அந்த சௌந்தர்யா தானே இவ என்று அதிர்ச்சியானவளுக்கு சௌந்தர்யாவைப் பற்றி அறிந்து வைத்திருந்த விஷயங்கள் நினைவுக்கு வந்தது எத்தனையோ பெண்கள் அவளுடைய பணத்தையும் செல்வாக்கையும் அவளுடைய கர்வத்தையும் பார்த்து தங்களால் இப்படியெல்லாம் வாழ முடியவில்லையே என்று பொறாமையில் இருக்கிறார்கள் என்றெல்லாம் சௌந்தர்யா பற்றிய எண்ணங்கள் அவள் மனதிற்குள் ஓட ஆரம்பித்தது இப்படிப்பட்ட மிகப்பெரிய லால் குடும்பத்துல ஒரு குயினா வாழ்ந்துகிட்டு இருக்க சௌந்தர்யா கூட அம்மா சண்டை போட்டாங்க ஆமா அவ எதுக்காக விக்ரம் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கா விக்ரம்க்கு அவளுக்கும் என்ன சம்பந்தம் என்று மனதிற்குள் நினைத்தவள் அந்த கேள்வியை அவனிடமே கேட்டுவிட்டாள் ஏன் பேபி உனக்கு எதுக்கு இப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் வருது என்று கேட்டுவிட்டு அவள் காதருகே சென்று என்ன பேபி மாமா மேல பொசிவா இருக்கியா என்று கண்ணடித்துக்கொண்டே கேட்க விக்ரம் தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணு இப்போ நாம எதுக்காக இங்க வந்திருக்கோம்னாச்சும் உனக்கு தெரியுமா என்று அவள் கேட்க ஆ எனக்கு தெரியும் பேபி என்று அவள் சிறு போல தலையாட்டி சொல்ல அப்போ தெரிஞ்சிருந்தான் இந்த மாதிரி எல்லாம் பேசுறியா பிளீஸ் விக்ரம் நீ தேவையில்லாத எதையும் கற்பனை பண்ணி உன்னோட ஃபியூச்சர் லைஃபை ஸ்பாயில் பண்ணிக்காத உன்னை இந்த புருஷோத்தமன் ஃபேமிலியை விட்டு மொத்தமாக வெளியே அனுப்பணும்னு அம்மா அப்பா வசுந்தரா ஆண்டி இப்படி எல்லாருமே ஒரு முடிவில் இருக்காங்க பேபி நான் சீரியஸாக உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன் உன்னோட மனசுக்குள்ள என்ன தோணுது நான் இங்கே இருக்கணும்னு நினைக்கிறியா இல்லை இருக்க வேண்டாம்னு நினைக்கிறியா நீயே சொல்லு என்று கேட்டான் அவளோ அவன் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் தயங்கிக் கொண்டிருக்க நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் இப்படி அமைதியா இருந்தா என்னதான் எடுத்துக்கிறது உன்னோட என்னன்னு என்று அவன் அவளிடம் கேட்க அவள் மனதிற்குள் ஏதோ ஒரு அறியாத தைரியம் வந்தவள் அவனிடம் விக்ரம் எனக்கு உன் மேல எந்த ஒரு தப்பும் இருக்கிற மாதிரி தோணல உனக்கு இங்க இஷ்டம் இருக்கிற வரைக்கும் நீ இரு இதுல நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை விக்ரம் என்று சொன்னவள் மிகவும் அன்புடன் அவனது கைகளை பிடித்தாள் பேபி உனக்கே நான் இங்கிருந்து போறதுல விருப்பம் இல்லைன்னு நீ சொல்ற பதிலே எனக்கு தெரியுது இதுக்கு மேலே யார் என்ன சொன்னாலும் எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை எல்லாத்தையும் நான் சமாளிச்சிக்கிறேன் அந்த சமயம் அங்கே வந்து ரேணுகா இதை பார்த்து மேலும் அளவில்லாத கோபம் அடைந்து கோபமாக கத்தினாள் உடனே சுரபி விக்ரம் கைகளுக்குள் இருந்த தனது கையை என்று இழுத்து கொண்டாள் விக்ரம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் ரோட்டில் இருக்கிற யாராவத்தியை கூப்பிட்டுட்டு வந்து என்னை கீழே பிடிச்சி தள்ளிவிட்டு இருக்க இதுதான் நீ இத்தனை வருஷமா என் வீட்டில் இருந்ததுக்கு காட்டுற நன்றி கடனா என்று அவள் கோபத்தில் தலைகால் புரியாமல் கத்திக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்து தேவையில்லாம கத்தி உங்களோட உடம்ப நீங்களே ஸ்ட்ரைன் பண்ணிக்கிறீங்க அதான் நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல இந்த பிரச்சனையை நான் சமாளிச்சுக்கிறேன்னு என்று சொன்னவர் ரேணுகாவின் கைகளில் ஒரு டாக்குமெண்டை நீட்டினார் அதை சிரித்த முகத்துடன் வாங்கியவள் வேகமாக அந்த டாக்குமெண்ட்ஸை விக்ரமின் முன் நீட்டினாள் இங்க பாரு விக்ரம் ஒழுங்காக எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் இந்த டாக்குமெண்ட்ஸில் சைன் பண்ணிவிட்டு கிளம்பிட்டே உனக்கு என்னோட பொண்ணுக்கும் இனிமே எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை நீ எப்போ இவ வாழ்க்கையை விட்டு போறியோ அப்போதான் இவ வாழ்க்கையே நல்லா இருக்கும் ஒரு அம்மாவா இவன் மேலே அக்கறப்பட்டு தான் நான் இத்தனை விஷயத்தையும் செய்கிறேன் மரியாதையாக இந்த பேப்பரில் சைன் பண்ணு என்று அவள் சொல்ல விக்ரமோ அவளை பார்த்து நக்கலாக சிரித்தவன் என்னடா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் நீ என்னை பார்த்து நக்கலாக சிரிக்கிற என்னை பார்த்து அவனுக்கு எப்படி தெரியுது என்று அவள் கோபத்தில் மீண்டும் கத்த வசுந்தரா ரேணுகாவை சமாதானப்படுத்தி விக்ரம் எங்களை காமெடி பீஸ் மாதிரி தெரியுதா மரியாதையா இந்த பேப்பர்ல சைன் பண்ணா உனக்கு நல்லது ஏன் தெரியுமா நான் இந்த கேஸுக்காக புடிச்சிருக்கிற லாயர் யார் தெரியுமா அவர் சாதாரணமானவர் எல்லாம் கிடையாது இதுவரைக்கும் அவர் எடுத்த எல்லா கேஸ்லயும் வின் பண்ணி தான் இருக்காரு எதிலுமே அவர் தோத்ததே கிடையாது அப்படிப்பட்ட தான் இந்த கேஸ் போயிருக்கு கண்டிப்பா நீயும் சுரபியும் உறுதிதான் இந்த பேப்பர்ல சைன் பண்ணு என்று சொன்னவுடன் திமிராக வசுந்தராவை ஒரு கேலித்தானத்துடன் பார்த்து சிரித்தவன் என்ன வசுந்தரா நீங்க எதுக்காக இதையெல்லாம் பண்றீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் என்னை வச்சு அழகா காயின் மூவ் பண்ணி உங்க காரியத்தை சாதிக்க பாக்குறீங்களா என்று வசுந்தராவின் மனதிற்குள் இருந்த எண்ணங்களை லைவாக பார்த்தவன் போல சொல்ல அவன் வார்த்தைகளை கேட்டு அதில் உள்ள அர்த்தத்தை புரிந்து கொண்டவள் சிறிது திடுக்கிட்டு போனாள் பின் அதை எப்படி சமாளிப்பது என்று யோசித்தவள் தன் மீது எந்த ஒரு தவறும் இல்லை என்பதை காட்டிக்கொள்ளுமாறு ஹே விக்ரம் என்ன உன்னை கையெழுத்து போட சொன்னா தேவையில்லாம பேசி எல்லாரையும் குழப்பி விட பாக்குறியா இங்க பாருடா நீ இந்த வீட்டு ஆளா இருக்கும்போதே போதே வெளியில இன்னொருத்தையோட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்கிற ஆனா எனக்கு இந்த குடும்பத்து மேல எவ்வளவு அக்கறை இருக்குன்னு தெரியுமா அதனால நான் இதை இப்படியே சும்மா விட இல்லை உனக்கு இந்த குடும்பத்தில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை ஒழுங்கா சைன் பண்ணமா இடத்த காலி பண்ணமானு இரு என்று சொல்ல ஒருவேளை நான் சைன் பண்ணலனா என்ன பண்ணுவீங்க என்று அவன் கேட்க அப்பொழுது வேகமாக அவன் முன் வந்து அமர்ந்த தீன தயாலன் என்ன விக்ரம் உனக்கு ஒரு தடவை சொன்ன புரியவே புரியாதா எதுக்காக எல்லாரையும் இந்த மாதிரி எதிர்த்துட்டு பேசிட்டு இருக்க ஒழுங்கா சைன் பண்ணிட்டு போயிட்டே இரு துரதிருஷ்டமா இருக்க நீ சுரபியை விட்டு போனாதான் அதிர்ஷ்டமான ஒண்ணு அவளை தேடி வரும் என்று தீனதயலன் பொடி வைத்து பேச அந்த அதிர்ஷ்டம் என்னவென்று விக்ரமிற்கு நன்றாகவே புரிந்தது இப்போ உங்களுக்கு எல்லாம் அந்த சந்திரனை பார்த்தா அதிர்ஷ்டமானவனா தெரியுது அப்படித்தானே தீனதயாளன் விக்ரமிடம் அவ இன்னும் அவளை கல்யாணம் பண்ணிக்க கூட இல்லை ஆனா அதுக்குள்ள மூணு கோடி மதிப்பு இருக்க ஒரு ஸ்போர்ட்ஸ் கார அவளுக்கு பிரசன்ட் பண்ணிருக்கான் அது மட்டும் இல்ல ஏழு கோடியில இவ பேர்ல ஒரு வில்லா ரிஜிஸ்டர் பண்ண போறான் ஆனா நீ என்ன பண்ணிருக்க கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் அவளுக்கு என்ன கிஃப்ட் தான் நீ வாங்கி கொடுத்துருக்க சொல்லப்போனா இப்போ கூட நீ அவகிட்ட தான் அசிஸ்டண்டா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அந்த அசிஸ்டன்ட் வேலையுமே தான் உனக்கு கிடைச்சிச்சு இந்த மாதிரி சீப்பா இருக்கிற உங்க கூட சேர்ந்து சுரபி வாழ்றதுல எங்களுக்கு எந்த விருப்பமும் இல்லை அதனால எங்க கூட எந்த பிரச்சனையும் வளர்க்காம நீ இங்கிருந்து கிளம்புறது நல்லதுன்னு தோணுது போகிறதுக்கு முன்னாடி சைன் பண்ணிட்டு போ என்று பேப்பரை பார்த்தவாறு கண்ணை காட்டி தயாலன் சொல்ல தீன தயாலன் முன் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தவன் நான் சைன் பண்ண முடியாதுன்னு உங்களால் என்ன பண்ண முடியும் விக்ரமிடம் விக்ரம் நீ சைன் பண்ண மாட்டேன்னு இந்த அளவுக்கு பிடிவாதமா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னா நீ சைன் பண்ண பின்னாடியும் கூட உனக்கு உன்னுடைய தேவையை பூர்த்தி பண்ணிக்க தேவையான பணம் எல்லாத்தையும் நாங்க தரோம் நாங்க ஒன்றும் ரொம்ப மோசமானவங்க எல்லாம் இல்லை உன் அப்படியே விட்டுட்டு போறதுக்கு என்னோடய அப்பா உன்னை ஏதோ ஒரு காரணத்துக்காக சுரபிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கார் ஸோ எங்கள் அப்பாவுக்காகவே நாங்கள் உனக்கெல்லாம் ஏதாவது நல்லது பண்ணணும்னு முன் வந்திருக்கோம் அதனால் நீ இந்த நியூஸ் பேப்பரில் சைன் பண்ணதுக்கு அப்புறமா உனக்கு என்ன தேவையோ அதை இங்கேருந்து எடுத்துகிட்டு போகலாம் காரு வீடு இல்லை பணமாக வேணுமா எவ்வளோ வேணும்னு சொல்லி நாங்கள் தரோம் ஆல்ரெடி நாங்கள் எல்லாருமே எங்கள் தலைக்கு நாலு லட்சம் உனக்கு தரலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் அது போகவும் உனக்கு இன்னும் ஏதாவது பணம் தேவை இருந்துச்சுன்னா சொல் நாங்க உனக்கு தரோம் என்று பேசி முடித்ததும் அவன் பேசிய வார்த்தைகளை கேட்டு விக்ரமின் மனதிற்குள் கோபம் வந்தது இருந்தாலும் சுரபியின் மீது இருந்த ஒரு நம்பிக்கையின் காரணத்தால் நேராக அவள் பக்கம் திரும்பியவன் பேபி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் என்று சொல்ல இப்பொழுது மெதுவாக அவனை நிமிர்ந்து பார்த்தாள் சுரபி உனக்கு இந்த மாமாவை விட்டு பிரியணும்னு ஆசையா நீ எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க ஆசைப்படுறியா சொல்லு என்று கேட்டான் அவள் தலையை கீழே குனிந்தவாறே ஒரு கணம் அமைதியாக இருந்தாள் எனக்கு விக்ரம் கூட டைவர்ஸ் அப்ளை பண்றதுல எந்த ஒரு விருப்பமும் இல்ல இனிமே தயவு செஞ்சு யாரும் இத பத்தி என்கிட்ட பேசாதீங்க நான் விக்ரம்க்கு டிவோர்ஸ் கொடுக்க முடியாது என்று சொன்னவுடன் அவர்களை எல்லாம் திரும்பி பார்த்து நக்கலாய் சிரித்தவன் கேட்டீங்களா என் பேபிக்கு எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க விருப்பம் கிடையாதான் இதுக்கு மேலையும் எங்க ரெண்டு பேருக்குள்ள டிவோர்ஸ் அது இதுன்னு யாராவது பேச்சு எடுத்தீங்க உங்க யாரையுமே நான் உயிரோட விட்டு வைக்கவே மாட்டேன் என்று அவர்களை மிரட்டினான் ஆனால் எப்படியோ தன்னை சமாளித்த வசுந்தரா அவனை பார்த்து நக்கலாய் சிரிக்க ஆரம்பித்தாள் என்ன விக்ரம் இந்த மாதிரி எல்லாம் டெரரா மூஞ்ச வச்சுக்கிட்டு மிரட்டினா நாங்க எல்லாரும் பயந்துருவோம்னு நினைச்சிட்டியா என்று மிரட்ட என்ன வசுந்தரா மேடம் என் பேச்சு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா நான் வேணும்னா ஒரு டெமோ காட்டவா என்று அவளை அடிப்பது போல் முன்னால் நெருங்க அப்பொழுது குறுக்கே வந்து அவனை தடுத்த யஷ்வந்த் உன்னோட இந்த எல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் என்று என்று சொன்னவர் நேராக சுரபி சுரபி அருகே சென்று ஏ என்னாச்சு உனக்கு நீ என்ன சொன்னியா சொன்னியா ஏதோ மைண்ட் கேட்க சுரபியோ எந்த ஒரு பதிலும் பேசாது அமைதியாக தலையை குடிந்தவாறே அமர்ந்திருந்தாள் உங்ககிட்ட பேசி எந்த பிரோஜனமும் இல்லை என்று சொன்னவன் மீண்டும் விக்ரமின் முன் வந்து நின்றான் இங்கே பார் விக்ரம் அவள் ஏதோ ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கா அதனால தான் என்ன பண்ணணும்னு தெரியாமல் பேசிட்டு இருக்கா என்று சொல்ல தனது ஒரு கையை உயர்த்தி நீட்டி யஷ்வந்தின் பேச்சை இடைமறித்த விக்ரம் மிஸ்டர் யஷ்வந்த் நான் உங்ககிட்டயும் இதோ இவர்கிட்டயும் ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் என்று தீன தயாலனை கை காட்டி சொன்னவன் அவர்கள் இருவரையும் பார்த்து இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஒரு வார்த்தை சேம் அதையதான் நானும் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் நீங்கள் ரெண்டு பேருமே என்கிட்ட அதிகமாக வச்சிக்காதீங்க இல்லைன்னா பின்னாடி நீங்கள் சந்திக்க வேண்டிய விஷயங்கள் ரொம்ப டேஞ்சராக இருக்கும் பார்த்துக்கோங்க என்று அவர்களை வான் செய்தான் விக்ரம் டே என்னடா விட்டா ஓவரா பேசுகிற சந்திரதோ பக்கத்தில் வந்துட்டான் அவனோட ஆளுங்களோட வந்துகிட்ருக்கான் அவன் வந்ததுமே உன்னை அடிச்சு கழுத்தை பிடிச்சி வெளியே துரத்துறதுக்குள்ள நீயாவே சைன் பண்ணிட்டு கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு டீசெண்டாக வெளியே போனா நல்லா இருக்கும் இல்லைன்னா அடுத்து என்ன நடக்கும்னு நான் சொல்ல தேவையில்லை என்று சிரித்தவாறு போதே அப்பொழுது அங்கே வந்த செக்யூரிட்டி ஒருவன் லால் குடும்பத்தை சேர்ந்த செக்யூரிட்டி ஒருத்தர் என்று சொன்னதுமே சந்த்ரு தான் வந்துவிட்டான் என்று அனைவரும் நினைக்க நான் தான் சொன்னேன் இல்லையா அவன் பாடி உன்னை தூக்கி வெளியே எறியறதுக்குள்ள மரியாதையா நீயே போயிடு என்று எச்சரித்த யஷ்வந்த் வேகமாக சென்று சந்துருவை வரவேற்க சென்றான் இங்கே வாசல் முன் வந்து நின்ற பின்பு விக்ரமும் சுரபியும் அங்கே வருவதை பார்த்த வசுந்தரா ஹே இந்தா நான் சொன்ன மாதிரியே சந்துருவும் அவனுடைய பாடி கார்ட்ஸும் வந்துட்டாங்க அதனால இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரேணுகாவை ஏதோ ஒரு பொண்ணை வச்சு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருந்தல அவளை கூப்பிட்டு வந்து மரியாதையா ரேணுகா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லிட்டு நீ சைன் பண்ணிட்டு இங்கிருந்து ஓடிடு அதுதான் உனக்கும் அவளுக்கும் நல்லது இல்லைனா என்ன நடக்கும்னு எங்களுக்கே தெரியாது என்று வசுந்தரா நக்கலாய் மிரட்டிக் கொண்டிருந்தாள் நீண்ட நேரமாகியும் சந்துரு அங்கு வரவே இல்லை என்ன இது யாருமே காணோம் என்று அனைவரும் யோசித்துக் கொண்டிருக்க ரேணுகா அந்த வார்த்தையை வாய்விட்டு கேட்டுவிட்டாள் என்ன சந்துரு வந்ததா செக்யூரிட்டி சொன்னா ஆனா யாருமே வரல என்று அவள் கேட்டுக்கொண்டிருக்க அதேபடி வருவான் நான் இருக்கிறப்போ அந்த சந்துரு இங்க வந்துருவானா ஏதோ ஒரு பொண்ணோட குரல் கேக்குது யாரது அவளை பார்த்த ரேணுகாவின் முகத்தில் கோபமும் வசுந்தராவின் முகத்தில் ஆச்சரியமும் குடிகொண்டது ரேணுகா வசுந்தராவிடம் என்று கோபமாக ரேணுகா சொல்ல வசுந்தரா அவளிடம் அதை விட கோபத்துடன் கொஞ்சம் வாய் முடிக்கிட்டு இருக்கியா அவ யாருன்னு தெரியாம நீ தேவையில்லாத சண்டை போட்டிருக்க இப்ப பிரச்சனை ரொம்ப பெருசாக போகுது பாரு என்று சொன்னவள் மனதிற்குள் ஒருவித பயத்துடன் வேகமாக சௌந்தர்யாவை நோக்கி ஓடினாள் வசுந்தரா உண்மையை சொன்னால் வசுந்தராவும் லால் குடும்பத்தை சேர்ந்தவள் தான் ஆனால் சௌந்தர்யாவோ லால் குடும்பத்தின் மூத்த வாரிசான தலைவரின் செல்ல மகள் அதனால் சௌந்தர்யாவிற்கு இருக்கும் அதிகாரம் அவர்கள் குடும்பத்தில் மோகன்லால் மனைவியான வசுந்தராவிற்கு கிடையவே கிடையாது ஆன்டி இப்போ எனக்கு வர கோபத்துக்கு உன்னை என்ன பண்ணணும்னு தோணுது தெரியுமா நீ என்ன காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியம் இல்லை நீ லால் குடும்பத்தில் கேவலம் வேலைக்காரியை விட கீழ்த்தனமான ஒரு ஸ்டேஜில் இருக்க அப்படி இருக்கிறப்போ நீ எப்படி என்னை இழிவான கேரக்டர்னு பேசலாம் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா நீ என்ன இந்த மாதிரி பேசியிருப்ப என்று சொல்லிக்கொண்டே கொண்டே பலார் என்று ஓங்கி வசுந்தராவை அறைந்தாள் அந்த சத்தம் புருஷோத்தமன் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் காதில் கொய் என்று சத்தத்தை எழுப்பியது என்ன அடி என்று விக்ரம் தன் இரு கன்னத்தையும் மூடிக்கொண்டு சொல்ல சுரபி அவனது கைகளை நறுக்கென்று கிள்ளி கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டியா விக்ரம் என்று சத்தரலில் மிரட்ட தனது கோபத்தை வெளிக்காட்டும் விதமாக அவளை பலார் பலார் என்று அரைந்து கொண்டே இருந்தாள் அவளது கோபம் விக்ரமின் இருந்தது சுரபியை அவன் இந்த அளவிற்கு காதலிக்கின்றானா என்றும் அதுபோக தன்னை இழிவான பெண் என்று ரேணுகா சொன்னதும் கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் அதே வார்த்தையை வசுந்தரா பேசியதும் அவள் காதில் விழுந்தது அதனால் ஒட்டுமொத்த கோபத்தையும் இப்பொழுது சௌந்தர்யா வசுந்தராவின் மீது காட்டி தனது கோபம் தீரும் வரை அடித்துக் கொண்டிருந்தால் அவள் அடித்த அடியில் வசுந்தராவின் கண்ணங்கள் எரிந்து கருத்து போக ஆரம்பித்தது இத்தனை நாட்கள் வசுந்தராவை மிகவும் உயர்வாக நினைத்திருந்த புருஷோத்தமன் குடும்பத்தினர் மனதில் இன்று வசுந்தராவின் அவல நிலை பற்றி தெரிந்தது அவளை ஒரு மாதிரி இழிவாக பார்க்க ஆரம்பித்தனர் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது